தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
They have developed an empire of more than 600,000 people, and today they bring together new leadership team leaders under their guidance, okay, demonstrating their ability to coach and uplift others. And their dedication, vision, and resilience are a shining example of what is possible in this business, with the business of Public Gold Group. But the celebration doesn't stop there. We are also recognizing today 2 Emerald Pin Achievers, 2 Ruby Leaders, 1 Jade Leader, and 8 Pearl Leaders. And all your achievements are a testament of what can be accomplished with your hard work, your collaboration, and relentless pursuit of excellence. So let's give them all our achievements a big round of applause.
2025ஆம் ஆண்டுக்குள் பொது தங்கம் விற்பனையில் 5 பில்லியனை இலக்காக கொண்டுள்ளது பப்ளிக் கோல்டு. மலேசியாவின் விலை மதிப்பற்ற உலோகத் துறையில் முன்னணியில் உள்ள பப்ளிக் கோல்டு குழுமம் இந்த ஆண்டு சராசரியாக 2.5 மில்லியன் வாடிக்கையாளர்களுடன் மொத்த விற்பனை வருவாயான 5 பில்லியனை இலக்காக கொண்டுள்ளது. கடந்த ஆண்டை விட பதிவு செய்யப்பட்ட வாடிக்கையாளர்களின் இரு மடங்கு அதிகரிப்பின் அடிப்படையில் இந்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அக்குழுமத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக தலைவர் டத்தோ லூயிஸ் இங் தெரிவித்தார். இதில் இந்தோனேஷியா, துபாய், சிங்கப்பூர் மற்றும் புரூனை என மலேசியாவிற்கு வெளியே உள்ள வாடிக்கையாளர்களும் அடங்குவர். சந்தையில் 17 ஆண்டுகளுக்கு பிறகு பொது தங்கம் 17.5 பில்லியன் மொத்த விற்பனை அளவோடு வரலாறு படைத்த போது மிகவும் ஊக்கமளிக்கும் வரவேற்பை பெற்றது. அதே நேரத்தில் தங்கத்தின் எடை 74 டன்களாக இருந்தது. கடந்த ஆண்டு கணக்கை 4 பில்லியன் விற்பனை அளவோடு முடிக்கப்பட்டது. இது 2025ஆம் ஆண்டுக்குள் 5 பில்லியனாக அதிகரிக்கும் என்று நம்புவதாக இரட்டை வைர பட்டத்தை ஏற்றுக்கொண்ட சிறந்த தொழில் முனைவோரை கொண்டாடும் பொது தங்க திட்டத்தின் தொடக்க விழாவின் சிறப்புரையாற்றிய போது டத்தோ வீரா லூயிஸ் இங் கூறினார்.
Yeah, in life, we look for something to, Public Gold masa ini look for a lot of event, we look for celebration. So this is the one we celebrate because we already like a small state, yeah, small state, certain even nation, satu negara pun tak ada begitu banyak populasi, tuan-tuan puan-puan. So sebagai satu nation, what we always look for?
Kita look for celebration lah. Celebration ini hari cuti lah. Betul? So, this is what Public Gold do today. We always look for something to celebrate. And today is one of the very important event we celebrate, iaitu Diamond Declaration. And today is one step above diamond, we do double diamond declaration. I heard tadi. Next year maybe a lot of diamond. Maybe triple diamond, double diamond, and a lot of diamond will come up. For the last, this is the 3 year. For the 3 year, we only have one diamond every time. So hopefully next year we have more diamond to celebrate together. I don't know how many PGBO going to attend. We just need to look for the bigger hall. And today hall we able to cater for 2,000, 2,000 or 2,500. Ah. Ya, bagi satu tepukan ni, tuan-tuan puan-puan, bukan senang nak cari hall sebegitu besar di Malaysia.
Sunway பிரமிடில் நடைபெற்ற இவ்விழாவில் அரோரா இட்டாலியா இன்டர்நேஷனல் பிரிகட்டின் நிர்வாக இயக்குநர் டத்தின் யுவான் லிம், பிஜி மால் தலைமை நிர்வாக அதிகாரி ஜெரி இங், பப்ளிக் கோல்டு குழுமத்தின் உயர் நிர்வாகத்தினர் மற்றும் 2000த்திற்கும் மேற்பட்ட பதிவு செய்யப்பட்ட வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர். அதோடு 6 ஸ்டார் டபுள் டைமண்ட் விருதை வென்ற முகமது சுல்ஹிஃப்லி பின் ஷாஃபி, அவரின் துணைவியார் நாட்ஷா பின்தி முகமது ஹுசைன் ஆகியோருக்கு 8 லட்சம் பெருமானமுள்ள பரிசுகள், தங்கம், பங்களோ, விலை உயர்ந்த கார்களுக்கான நிதிகள் வழங்கப்பட்டன. இவர்களைப் போலவே அதிகமான வாடிக்கையாளர்களை கொண்டிருப்பவர்களுக்கும் இவ்விழாவில் விருதுகளும் பரிசுகளும் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
2024, leading an empire of an astonishing 600,000 people. Kisah kejayaan ini dicapai dengan harungi pelbagai cabaran dan dugaan. Dan kejayaan ini merupakan kisah yang boleh
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.